நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது பாரதிக்கும் தமிழுக்கும் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. கடைசியில் ஆனால் பார்த்து நம்ம ஆதி வந்து காப்பாற்றிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சாரதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க பேரில் இருக்கிற சொத்தெல்லாம் வந்து தமிழுக்கும் பாரதிக்கும் எழுதி வைக்க போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து டீ போட்டு கொண்டு போய் நம்ம சாரதாம்மா கொடுக்குறாங்க. ஏம்மா இங்கேயே வந்துட்டு நாங்கள் வந்திருப்போம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீங்கள் வரவே இல்லை ரூம்பை விட்டு, அதனால தான் நான் தாம்மா கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு சாரதா வந்து வாங்கி கொடுக்காங்க. அப்போ வந்து ஆதி சாரி பாரதி வந்து கேட்குறாங்க, அம்மா நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆதி வந்து சரியில்லைம்மா, நேற்று நைட்லேருந்து அவர் சரியாகவே பேச மாட்டேக்காரு, உங்களுக்கு தெரியுமா, உங்ககிட்ட வேறு பேசணுன்ட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார், அதனால தான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிறாங்க. அப்படியாம்மா எனக்கு தெரியலம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இல்லைம்மா உங்களுக்கு தெரிஞ்சால் ஒழுங்காக சொல்லி சரியாக பேச சொல்லுங்கம்மா, முன்ன மாதிரிலாம் பேச மாட்டேக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அவன் கொஞ்சம் தலைவலிக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான், அதனால் கூட அப்படி இருக்கலாம், நான் அவனை பார்த்து பேச சொல்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அவங்க. அடுத்த சீனில் சாரதாம்மா வந்து ஆதிக்கிட்ட போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே அங்கே வந்து என்னம்மா அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி கொடுக்காத மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து பேசுகிறாங்க. அப்பா எப்பா ஆதி ஏன்பா என்கிட்ட இப்படி பேசுகிற, உனக்கு என்னப்பா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னம்மா ஆகணும் இனிமேல், எனக்கு மனசே சரியில்லைம்மா, ஒரு மாதிரி இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா என்னப்பா என்னை மன்னிச்சிரு, இல்லைன்னா என்னை அடிக்கணும்னா அடிச்சிரு, எனக்கு என்ன தண்டனை வேணால் கொடுத்துரு, இது வந்து ஈடுகட்ட முடியாததான், இல்லைன்னா அந்த உலகத்தை விட்டே போகணுமா சொல்லு, நான் வேணால் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் பேசாதீங்கம்மா, என்னை கொஞ்சம் தனியாக விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா தயவுசெய்து வந்து பாரதி கிட்ட மட்டும் ஒழுங்காக பேசுப்பா, அவள் என்கிட்ட சொல்கிறா நீ சரியாக பேசலைன்னு சொல்லிட்டு அவகிட்ட கொஞ்சம் நல்லா பேசுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து சாரதா வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம தமிழ் வந்து வராங்க. அப்பா நான் கிளம்பிட்டேன்ப்பா, வாங்கப்பா ஸ்கூலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. தமிழ் சாரி இன்றைக்கி என்ன இல்லை உங்களை உன்னை கூட்டு போக முடியாது, எனக்கு ஒரு அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, நீ அம்மா கூட போயிடுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கி வராங்க. அங்கே பார்த்தா டைனிங் டேபிளில் வந்து நம்ம பாரதி சாப்பாடெலாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஆதி வாங்க ஆதி சாப்பிடுவோம், கரெக்டாக டைம் ஆயிடுச்சு, சாப்பிட்டு கிளம்பணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து தமிழ் வேறு சாப்பிட உட்காந்துட்டு, அம்மா இன்றைக்கி நீ தாம்மா என்னை கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு டாடி கூட போகலையா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, டாடி தாம்மா சொன்னார், உன் கூட போக சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சாரதா வந்து அங்கிட்டு இருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பாரதிக்கு வந்து டவுட் வந்துடுது, டெய்லி அவங்க ஆதி தானே கூப்பிட்டு போவார், இன்றைக்கி என்ன கூப்பிட்டு போகலை அப்படின்னு சொல்லிட்டு, ஆதி எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன தான் ஆச்சு சொல்லுங்களேன் தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலை பாரதி, நீங்கள் தயவுசெய்து இதை பற்றி எதுவும் கேட்காதீங்க, நான் பெர்ஃபெக்டாக ஆல் ரைட்டாக தான் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அந்த இடத்துல இருந்து காரில் போயிடுறாங்க. அடுத்து இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி வந்து தமிழை கூப்பிட்டு ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு போன உடனே நம்ம ஆதியோட இதயம் வந்து கொஞ்சம் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிருது. என்ன நம்ம இதயம் அளவுக்கு அதிகமாக ஒரு மாதிரி துடிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் டக்குன்னு நம்ம வந்து பாரதி கால் பண்ணுறோம், அவங்களுக்கு எதுவும் ஆயிடுச்சு என்னமோன்னு சொல்லிட்டு டக்குன்னு கால் பண்ணுறாங்க. பாரதி வந்து ஸ்கூட்டி ஓட்டிக்கிட்டு இருந்ததுனால அவங்க ஃபோன் வந்து ரிங் ஆகுறது வந்து அவங்களுக்கு கேட்கல. அதனால் அவங்கள அப்படியே வண்டியில் போய்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு நம்ம ஆதி வந்து தண்ணி குடிச்சிட்டு திருப்பி கார் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பக்கம் பார்த்தா டக்குன்னு நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆதியை பற்றியே யோசிச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு வண்டி வரதை கூட கவனிக்காமல் அதில் போய் இடித்து ஆதி பாரதியும் தமிழும் கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கடுத்து ஆதி வந்து டக்குன்னு அங்கனக்குள்ள கூட்டமாக இருக்குது, அந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த இடத்துல போனோடனே ரொம்ப இதயம் துடிக்கிற மாதிரி இருக்குது. டக்குன்னு கார் நிப்பாட்டிட்டு என்ன கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காங்க. திரும்பி பார்த்தா அந்த இடத்துல வந்து பாரதி இருக்காங்க. பாரதி பார்த்தோன்னே ஆதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து பார்க்காங்க. தமிழுக்கு கையில் அடிபட்டு ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. ஐயோ தமிழ் என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஆதி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக வண்டி ஸ்லிப் ஆயிடுச்சு, அதனால தான் கீழே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி பார்த்து வரக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஆதி, நான் உங்களை பற்றியே நினச்சிக்கிட்டே வந்தேன், நேற்று நைட் நீங்கள் சரியாக பேசலை இல்லை, அதை பற்றி நினச்சேன், அதனால் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி என்னால் தானா, சரி சாரி சாரி அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாங்க. அதனால் என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி, விடுங்க, இப்போ தான் யாருக்கும் அடி இல்லை, வாங்க ஸ்கூலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸ்கூலுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், வாங்க நம்ம பேசாமல் வீட்டுக்கு போவோம், வண்டியை ஓரமாக விடுங்க, ஆளை வந்து எடுத்துக்க சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மேலே வந்து மாடியில் அவங்க ரூம் இருக்குல்ல, ரூமில் வந்து நைட்டு மூணு பேர் படுத்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் அந்த பக்கம் தூங்கிட்டாங்க. ஆதி பாரதி மட்டும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆதி நான் கேட்குறேன், மறுபடியும் கேட்குறேன், நீங்கள் எதுவுமே தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்கு என்ன தான் ஆச்சு, என்ன பிரச்சனை, ஏன் சரியாக பேச மாட்டேங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் என்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் நான் நேற்று இன்றைக்கும் பார்த்தேன் நீங்கள் என்கிட்ட சரியாகவே பேசலை, உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை, தயவு செய்து சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சாரி பாரதி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாரதி, எனக்கு ஏதோ சொல்ல தெரியல, ஏதோ மைண்ட் அப்செட்டாகவே இருக்குது, ஒரு வேளை நான் வந்து கீழே விழுந்தேன்ல அதனால் கூட அப்படி ஆயிருக்கலாம் போல், இனிமேல் நான் கரெக்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன், அதை பற்றி இனிமேல் எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பாரதி வந்து கேட்குறாங்க, சரி அது எப்படி நாங்கள் எங்களுக்கு ஆக்சிடெண்ட் ஆனது கீழே விழுந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு கரெக்டாக வந்தீங்க அப்படின்னு கேட்ட உடனேயும் ஆதி வந்து இதயத்திலே கை வைக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த இதயம் உண்மைன்னு தெரிஞ்சு போச்சுல, அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பாரதி இப்படியே சொல்கிறீங்க, நீங்கள் தான் சொல்கிறீங்களே ஏதோ ஒரு மேஜிக் வந்து நம்மளை வந்து என்ன நமக்கு ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் காப்பாற்றிடுவோம் நம்ம ரெண்டு பேர்த்த அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த மேஜிக் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே தூங்கிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து மறுநாள் காலையில் வந்து சாரதா வந்து வக்கீலை வந்து வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. வக்கீல் வந்தோடனே சாரிம்மா வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பரவாயில்ல வக்கீல், நான் சொல்கிறதெல்லாம் எழுதி எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எடுத்துகிட்டு வந்துட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி வக்கீல் சொல்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா அறிவு ஸ்வேதா அவங்க அம்மா நின்றுக்கிட்டு என்ன வக்கீல் வந்திருக்காரு அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வக்கீல்கிட்ட வந்து சாரதா கேட்குறாங்க, எனக்கு வந்து சீக்கிரமாக வந்து எனக்கு நம்ம சொத்து எவ்வளோ இருக்குது, லாக்கரில் எவ்வளோ இருக்குது, நம்மளோட லேண்ட் எவ்வளோ இருக்குது, எல்லாமே எனக்கு டீட்டெயில் வேணும். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னேன்ல எந்தெந்த சொத்து யார் யாருக்கு மாற்றணும்னு நான் வந்து சொல்லியிருக்கேன், அதை வந்து எவ்வளோ சீக்கிரமாக மாற்ற முடியுமோ மாற்றணும், எவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு வந்து ஒன் வீக் டைம் கொடுங்க நான் மாற்றிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வக்கீல் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸில் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மேடம் நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் கிளம்ப போகிறாங்க. வக்கீல் சார் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சார ஸ்வேதா கேட்காங்க. சாரதா வந்து ஸ்வேதா நான் சொல்கிறேன் நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லத்த எனக்கு இப்போயே தெரிஞ்சாகணும் அப்படின்னு அடம் பிடிக்காங்க. சொன்னால் கேட்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாரதா வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.